Welcome back to Aanmeega Thuli channel. நம்ம வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் புதிய ஒரு வாய்ப்பை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த நாளை எப்படி நாம் தொடங்குகிறோமோ அதுதான் நம்முடைய மனநிலையையும் செயல்களையும் அதிர்ஷ்டத்தையும் தீர்மானிக்குது. நம்ம பலருக்குமே ஒரு பழக்கம் இருக்கும். காலை எழுந்த உடனே நம்முடைய மொபைலை பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கும். அல்லது முந்தின நாள் நாம் ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கும், அல்லது நாம் ஏதாவது விஷயத்தினால் நாம் கவலை அடைந்திருப்போம். அதையெல்லாம் நம்முடைய மனது அசை போட்டு கொண்டே இருக்கும், அதையே நினைத்து கொண்டே இருப்பது, இது சிலருடைய பழக்கமாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு நாளுமே தொடங்கக்கூடிய, அதாவது நாம் எழுந்தவுடன் முதல் 5 நிமிடம்தான் நம்முடைய நாளின் ஆற்றலை நிர்ணயிக்கும் நேரம். அந்த முதல் 5 நிமிட நேரத்தில்தான் நம்முடைய மனமும் ஆன்மாவும் மிகவும் அமைதியாக இருக்கும். அந்த நேரத்தில் தெய்வீகமான மந்திரங்களை சொன்னால் நம் மனதிலேயே ஒரு அமைதி, நம்பிக்கை, செல்வ ஆற்றல், நல்ல அதிர்ஷ்டம் எல்லாம் படிப்படியாக நம் மனதுக்குள் நுழையும். இன்று இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தினந்தோறும் காலை எழுந்தவுடன் சொல்ல வேண்டிய 5 நன்மை தரும் மந்திரங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நம்முடைய தினசரி வாழ்க்கையை ஆன்மீகத்துடன் இணைக்கக்கூடிய சிறந்த பழக்கமாகவும் இருக்கும். முதல் மந்திரம் என்னன்னா, கராக்ரே வாசுதே LakshmiMantra. கராக்ரே வாசுதே லக்ஷ்மி கரமத்தியே சரஸ்வதி கரமூலே ஸ்திதோ கோவிந்த பிரபாதே கரதர்ஷனம். இந்த மந்திரத்துடைய அர்த்தம் என்னன்னா, காலை கண் திறந்தவுடன் நம்ம கையை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். இது மகாலட்சுமியுடைய மந்திரம். நம்முடைய உள்ளங்கையில் மகாலட்சுமி, சரஸ்வதி தேவி, கோவிந்தா ஆகிய மூவருமே இருப்பதாக நம்பப்படுகிறது. இது செல்வத்தையும் அறிவையும் ஆதாரத்தையும் தரக்கூடிய ஒரு புனிதமான ஒரு நாளின் தொடக்கமாக அமைத்து கொடுக்கும். இந்த மந்திரத்தை நாம் தினந்தோறும் காலையில் எழுந்தவுடன் நம் உள்ளங்கையை பார்த்து சொல்லி வந்தால் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுவது உங்களுக்கே தெரியும். ரெண்டாவது மந்திரம் OmNamahShivaya. இந்த 5 எழுத்துக்கள் கொண்ட பஞ்சாட்சர மந்திரம் நம்முடைய மனதை அமைதியாக்கும் ஒரு அதிசய ஆற்றல் கொண்டது. காலை நேரத்தில் இந்த மந்திரத்தை நாம் 11 முறை ஜெபித்தால் நம்முடைய மனம் அமைதியாகி அன்றைய நாள் முழுவதுமே நாம் மற்றவரிடத்தில் கோபம் கொள்ளாமல் பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு ஆற்றலை நமக்கு தந்து உதவும். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய நம்பிக்கையும் அதிகரிக்கும்.
மூன்றாவது மந்திரம் ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக. இந்த மந்திரம் செல்வம் மற்றும் செல்வ வளத்தை தரக்கூடிய சக்தி கொண்ட மந்திரம். இதனை தினமும் நாம் காலை எழுந்ததுமே 9 முறை சொல்ல வேண்டும். அப்படி நாம் தினந்தோறும் 9 முறை சொல்லி வரும்போது நம்முடைய மன அழுத்தம் குறையும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், மிக முக்கியமாக மன நிறைவு வரும். நான்காவது மந்திரம் ஓம் கிரீம் நமக. இது ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். நமக்கு மன உறுதி, தன்னம்பிக்கை, ஒரு தெய்வீக ஈர்ப்பு தன்மை கொடுக்கும். இவை அனைத்தையுமே வளர்க்கக்கூடிய ஒரு மந்திரம்தான் இது. இதை காலையில் நாம் ஜெபிக்கும் போது நம்முடைய மனதில் நாம் என்ன விரும்புகிறோமோ அதை அடைவேன் என்ற நம்முடைய மனதிலிருந்து ஒரு உணர்ச்சி பெருக்கெடுக்கும். ஐந்தாவது மந்திரம் ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இது அமைதிக்கான மந்திரம். 3 முறை நாம் சாந்தி என்று சொல்லும்போது நம்முடைய மனம், உடல், ஆன்மா என மூன்றிலுமே அமைதி நிலைக்கட்டும் என்றுதான் இந்த மந்திரத்துடைய பொருள். இதனை சொல்லும்போது ஒரு ஆழ்ந்த மூச்சு எடுத்துக்கொண்டு நாம் நம்முடைய மனமானது மிக அமைதியான ஒரு லெகுவாகி அமைதியாக மாறும். இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து ஓம் சாந்தி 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 என்று தினந்தோறும் காலை எழுந்தவுடன் நீங்கள் சொல்லும்போது உங்களுடைய மனம் அமைதியாக மாறும். இந்த 5 மந்திரங்களும் உங்களுடைய காலை நேரத்தை மாற்றும் ஆன்மீக சக்திகள் கொண்ட மந்திரங்கள். நாள்தோறும் வெறும் 2 நிமிடம் எடுத்துக்கொண்டு இதை நீங்கள் சொல்லலாம். நீங்கள் உங்களுடைய மனதில், வீட்டில், வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உணர்வீர்கள். ஒவ்வொரு நாளும் காலை பொழுதில் இந்த மந்திரங்களை சொல்லும்போது அந்த நாள் முழுவதுமே உங்களுக்கு ஒரு சக்தி மிகுந்த ஒரு நாளாக, ஒரு தெய்வீக தன்மையோடு இறைவன் நம்முடைய எப்போதுமே இருக்கிறார் என்ற உணர்வோடு நாம் இருக்கும்படியாக அந்த நாள் நமக்கு அமையும். ஒவ்வொரு காலையுமே ஒரு புதிய தொடக்கமாக அமையும். அந்த தொடக்கத்தை தெய்வீக ஆற்றலுடன் நிரப்புவது நம்முடைய கையில் தான் இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் ஆன்மீக வீடியோக்கள் தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.